ஏனவா மகனா ஜாட் ஜானி படி மகள் கேட்க ನಾನು ಐತಲ್ಲ ದೋಡ್ ಐತಲ್ಲ ದೋಡ್ ದೋಡ್ ಬರಬೇಕಂತ ಮಾಡಿದ್ನ್ಯ ಆದ್ರೆ ಇವ್ರು ಅದಾರಲ್ಲ ಇವ್ರು ಅದಾರಲ್ಲ ಯವ್ವ ಬಗಳ ಈ ಪೊಲೀಸ್ ಗುಡಿಗೆ ವ್ಯಾಪಾರ ಮಾಡಿದ್ವಿ ಇದು ಅಯ್ವ ಬಗಳ ಏ ತರ ಮತ್ತೆ ಇವ್ವ ಅಂತ ನಾ ನನಗೆ ನಿಂದ ಮಾಡ್ತೀನಿ ಮೊದಲು ನಿಂತ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಯವ್ವ ಮಗಳ ಈ ಪೊಲೀಸ್ ಗುಡಿಗೆ ವ್ಯಾಪಾರ

தே மூள அப்பற ஹாரே குடுமே மத்த கோர்ட்னாவே ஏ மத்த ஊரு பேட்டித்த நான் ಬಿடங்க இல்லப்பா அல எதை நீ நோட்னாவா இந்த கறிய கைநிறத மகாவா யக்கಂದ್ರ ஊர் மேல பாண்டசி பன மரோவா எப்ப நீ யாரை போட்ற انا ஒன்றி எதடி பைபல ஒன்றி தெரிச்சி பைபல ஒன்றி யாரை போட் டபரி ஒன்றி ஹக்கே ஒன்றி சம்பரி இபூரிய பண பைगल வர காடி பந்தாயிட்டி நகர் கட பர்ரி அதன வயவா ஏ நீ அவங்க நேடு ஓகே வா கங்க பா காஸ்ல என்னயா பார்க்க Kalau saya ni mesti cari orang Kalau saya lembut tu, kata apa?